அனைவருக்கும் வணக்கம். நான் தேசபக்தி வீரனே என்ற பாடலை உங்கள் முன் பாட வந்துள்ளேன். தேசபக்த வீரனே அணி திரண்டிடு, முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. வீரனே வீரனே தேசபக்த வீரனே அணி திரண்டிடு, முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. புண்ணிய பூமி பாரதம் கண் திறந்திட, பூவுலகில் தலை சிறந்த நாடு ஆகிட. புண்ணிய பூமி பாரதம் கண் திறந்திட, பூவுலகில் தலை சிறந்த நாடு ஆகிட. நாடி வா தேடி வா, நாடி தேடி ஆடி பாடி தியாகம் செய்யவா. முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. தேசபக்த வீரனே அணி திரண்டிடு, முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. வீர தியாக வாழ்வையெல்லாம் நாடறிந்திட, தீரறந்த முந்தையரின் வழி நடந்திட. வீர தியாக வாழ்வையெல்லாம் நாடறிந்திட, தீரறந்த முந்தையரின் வழி நடந்திட. சென்றிடு ஒன்றிடு, சென்று ஒன்று நாட்டினுள் உணர்ச்சி தந்திடு. முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. தேசபக்த வீரனே அணி திரண்டிடு, முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. அந்நியரை நம்பி வாழும் இழிவு நீக்கிட, அச்சமின்றி சுயபலத்தில் ஊன்றி நின்றிட. அந்நியரை நம்பி வாழும் இழிவு நீக்கிட, அச்சமின்றி சுயபலத்தில் ஊன்றி நின்றிட. வந்திடு இணைந்திடு, வந்து நைந்து கர்ம வீர தொண்டனாகிடு. முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. தேசபக்த வீரனே அணி திரண்டிடு, முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. பார்வையிலே பாசம் வந்து வழிமறித்திடும், நடுவழியில் மோகம் வந்து திசை திருப்பிடும். பார்வையிலே பாசம் வந்து வழிமறித்திடும், நடுவழியில் மோகம் வந்து திசை திருப்பிடும். விழித்திரு நினைத்திரு, விழித்து நினைத்து லட்சியத்தை அடைய முற்படு. முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. தேசபக்த வீரனை அணி திரண்டிடு, முன்னேறிடு முன்னேறிடு, உன் அணியில் முந்திடு. இந்த பாடலை நமது இந்திய இராணுவ வீரர்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நன்றி.